நம்ம தமிழ்நாட்டுல பிறந்து தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களே டெல்லியில போய் அவன் தான் நமக்கு எதிரியா இருக்கான். அவன் யாருன்னு கேட்டா எல்லாம் பாப்பாருங்க. நம்ம தமிழ் மொழியை டீக்ரேட் பண்றது யாருன்னு கேட்டா நம்ம தமிழ்காரே. ஒரு பாப்பாத்தி நிர்மலா சீதாராமன், இன்னொரு ஆள் அந்த கோயம்புத்தூர்ல இருந்து இப்ப மகாராஷ்டிரால கவர்னரா இருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன். தமிழ் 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 தமிழ்னு பேசுறீங்களே, தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது. ஆமா, தமிழ் பேசுனா பிச்சை எடுக்க முடியாது. ஆனா சமஸ்கிருதம் பேசுனா தமிழ் சமஸ்கிருத மந்திரம் சொன்னா பிச்சை எடுக்கலாம். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வர்ணம் சர்வ வித்யோப சாந்தயே அப்படின்னு சமஸ்கிருத மந்திரம் சொல்லி பாப்பான் தட்டு எடுத்துன்னு வருவான். அதுல தட்டுல போடு காசு, உண்டியில போடாதுன்னு சொன்னா பாப்பாத்தி யாருன்னு கேட்டா ஆயா நிர்மலா சீதாராமன். தமிழ்நாடு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது, எந்த தமிழனும் தமிழ்நாட்டை உருவாக்கவில்லை. இது சொல்றது சிபி ராதாகிருஷ்ணன். என்னதான் நீங்க bjp யில நீங்க சொம்படிச்சாலும் கூஜா தூக்கியா இருந்தாலும் உன்னை bjp கவர்னர் ஆக்கினாலும் நீ பிறந்த தமிழ்நாடை காட்டி கொடுக்குறிய. நம்ம இனத்தினுடைய கருப்பாடு யாருன்னு கேட்டா தமிழ் பிராமணர்கள். இந்த பாப்பாத்தி, இந்த கேள்வி ஊர்கா வியாபாரி நிர்மலா சீதாராமன், இதை இப்ப சிபி ராதாகிருஷ்ணன். இங்கிலீஷ்காரன் வந்து தமிழ்நாட்டை உருவாக்கணான்னு ஒரு தமிழன் சிபி ராதாகிருஷ்ணன் பேசும்போது இதை பார்த்து நான் அண்ணாமலை நீ என்னடா பண்ற டே படுஸ், நீ எந்த கட்சினா இந்து போடா, மக்கள் ஓட்டு போட்டா பாடா, அது இந்த ஜென்மத்து நடக்காது. ஆனா ஏன்டா நம்ம மொழியை கொச்சப்படுத்துறீங்க, ஏன்டா நம்ம தமிழ்நாடை கொச்சப்படுத்தி, நம் தமிழ் இனத்தை, நம் திராவிட கலாச்சாரத்தை, நம் திராவிட இனத்தை கொச்சப்படுத்தி அரசியல் பண்றான். இங்க தாமரை மலருமா என் மயூர் மலரும். Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிக்கிற சொல்லுவாங்க நம்ம கிராம பக்கம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்சான்னு சொல்லி. அந்த மாதிரி நமக்கு எதிரி யாருன்னு கேட்டா நம்ம இந்திக்காரன், குஜராத்திக்காரன், மராட்டிக்காரன், வங்காளிக்காரன், ஹரியானாக்காரன், ராஜஸ்தானிக்காரன், பீகாரிக்காரன், மகாராஷ்டிராக்காரன் சொல்றதை விட நமக்கு எதிரி எங்கன்னு கேட்டா நம்ம தமிழ்காரன் நமக்கு எதிரியா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல பிறந்து தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களே டெல்லியில போய் அவன் தான் நமக்கு எதிரியா இருக்கிறான். அவன் யாருன்னு கேட்டா எல்லாம் பாப்பாருங்க, பாப்பான் பாப்பாத்தி நமக்கு எதிரியா இருக்கிறான். நம்ம அப்புறமா நான் இன்னொருத்தர் குறை சொல்றது. இந்த மும்மொழி கொள்கையே கடுமையா எதிர்க்கிறார் தேச தலைவன் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட இனத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின். அவர் எதிர்ப்பை சமாளிக்க முடியல சங்கி பசங்களால, bjp னால, bjp கவர்மெண்டால. நீட்டை கடுமையா எதிர்க்கிறார், அதை சமாளிக்க முடியல bjp கவர்மெண்டால.
ஜிஎஸ்டியை கடுமையா எதிர்க்கிறார், அதை சமாளிக்க முடியல bjp கவர்மெண்ட். இப்ப தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகை கொண்ட தொகுதி மறுசீரமைப்பு நம்ம காலையில இருந்து பேசிட்டு இருக்கோம். அதுல மக்கள் தொகையில வந்துட்டு தொகுதியெல்லாம் குறைக்கணும், குறைக்காது, குறைக்க மாட்டோன்றான். சும்மா இவங்க நடத்துற ஆர்ப்பாட்டம், குறைக்க மாட்டோம் அமித்ஷா சொல்லிட்டாருன்னு அந்த இந்தி இசை சவுந்தரராஜன் சொல்லுது. இந்தி இசை இல்ல, இந்தி இசை சவுந்தரராஜன் சொல்லுது, அதெல்லாம் குறைக்க மாட்டோம். அவன் அந்த பொறுக்கி பையன், அந்த ஃப்ராடு, அந்த அண்ணாமலை, அவன் என்ன சொல்றான், குறைக்க மாட்டோன்றான். சும்மா அந்த சட்டத்தை கொண்டு வந்து குறைச்சு விடுவான். ஸோ இதெல்லாம் நம்ம எதிர்க்கிறதுனால அவன் எங்கடா அடிமடியில கை வைக்கிறான்னு கேட்டா, நம்ம தமிழ்ல வந்து கை வைக்கிறோம், நம்ம தமிழ் மொழியை கொச்சைப்படுத்துறோம். இதை கொச்சைப்படுத்துறது யாருன்னு கேட்டா வடமாநிலத்துக்காரன், இந்திக்காரனோ, நான் சொல்ற மாதிரி இந்திக்காரனோ, குஜராத்திக்காரனோ, வங்காளிக்காரனோ, மராட்டிக்காரனோ இவன் இல்லை. நம்ம தமிழ் மொழியை டீக்ரேட் பண்றது யாருன்னு கேட்டா நம்ம தமிழ்காரன். ஒரு பாப்பாத்தி நிர்மலா சீதாராமன், இன்னொரு ஆள் அந்த கோயம்புத்தூர்ல இருந்து இப்ப மகாராஷ்டிரால கவர்னரா இருக்கிற சிபி ராதாகிருஷ்ணன். இதே பாப்பாத்தி, இந்த ஊர்காய் வியாபாரி, இந்த கெழுவி, இந்த உலக அழகி, இந்த கெழுவி நிர்மலா சீதாராமன், அந்த பாப்பாத்தி, அந்த கெழுவி, அந்த ஆயா பார்லிமெண்ட் என்ன பேசிச்சு? தமிழ் படிக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை, தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, தமிழ் படிக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை, தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு பேசிச்சு அந்த அம்மா. யாரு? நிர்மலா சீதாராமன். தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாது. அது உண்மைதான். தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது, தமிழ் பேசுனா பிச்சை எடுக்க முடியாது. தமிழ் பேச வேண்டிய இடம் ஐநா சபை, பாராளுமன்றம், உலக அரசியல் அரங்கம், தேவைப்பட்ட வெள்ளை மாளிகை, அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை, தமிழ்நாடு சட்டமன்றம், உலகம் முழுக்க தமிழ் இருக்கு. ஒரு தேசத்தில், ஒரு நாடில், இந்திய நாடு, அப்படி உலகம் முழுதும் இருக்கிற நாடில் ஒரு மாநில மொழி உலகம் முழுதும் இருக்கிறது ஒரு பழமையான மொழி எது என்று கேட்டால் உலகத்தில் எந்த மொழிக்கும் இல்லாத வரலாறு தமிழ் மொழிக்கு இருக்கிறது. கல் தோன்றா மண் தோன்றா முன் தோன்றிய மண் மூத்த மொழி தமிழ் மொழி. தமிழுக்கு இருக்கிற வரலாறு எந்த மொழிக்கும் இல்லை. இதை இந்த பொம்பளை நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்ல என்ன சொல்லுதுன்னா, தமிழ் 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 தமிழ்னு பேசுறீங்களே, தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாது, தமிழ் பேசுனா பிச்சை கூட எடுக்க முடியாது. ஆமா, தமிழ் பேசுனா பிச்சை எடுக்க முடியாது. தமிழ்ல போய் நீ எங்கேயும் பேசி பிச்சை எடுக்க முடியாது. ஆனா சமஸ்கிருதம் பேசுனா, தமிழ் சமஸ்கிருத மந்திரம் சொன்னா பிச்சை எடுக்கலாம். ஏன்னா நீ போய் கோயில்ல சொன்ன இல்ல, சமஸ்கிருத சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதபுஜம் பிரசன்ன வர்ணம் சர்வ வித்யோப சாந்தயே அப்படின்னு சமஸ்கிருத மந்திரம் சொல்லி பாப்பான், தட்டு எடுத்துன்னு வருவான். அதுல தட்டுல போடு காசு, உண்டியில போடாதுன்னு சொன்னா பாப்பாத்தி யாருன்னு கேட்டா ஆயா நிர்மலா சீதாராமன். கோயில்ல நிக்குது இந்த அம்மா, இந்த கிளி கோயில்ல நிக்குது இந்த ஆயா. இந்த ஆயா நிர்மலா சீதாராமன், ஊர்காய் வியாபாரி. இந்த ஆயா நிர்மலா சீதாராமன் பெங்களூர்ல தான் நான் பிறந்த, பெங்களூர்ல தான், திருச்சி எங்கேயோ பிறந்துச்சு அந்த அம்மா. பெங்களூர்ல தான் வந்து ஊர்காய் வியாபாரம் பண்ணி அப்புறமா RSS நீங்க மந்திரி.
கோயில்ல நிக்குதுங்க இந்த ஆயா நிர்மலா சீதாராமன், கோயில்ல நிக்குதுங்க. அங்க பக்தா கோடிகள் எல்லாம் போய் உண்டியில காசு போட போறாங்க. உண்டியில காசு போடாதீங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க, தட்டுல போடுங்க. யாரு இவங்க? சாதி ஜனம் அவாள். இந்த மாமி, இந்த கெழுவி மாமி அந்த பாப்பானை பார்த்து தட்டுல போடு காசு. ஏன்னா அவன் மந்திரம் சொல்றான்ப்பா, அவன் பொழைக்கணும் இல்ல. அவன் தமிழ்ல போன மந்திரம் சொல்றாங்க, நம்ம தமிழ்காரன் ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா எஃபெக்டிவா இருக்கிறது நான் சமஸ்கிருத மந்திரம் சொன்னாதான் பாப்பான் ஏத்துக்குவான். அவன் சமஸ்கிருத மந்திரம் சொல்றான், அவன் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றாங்க, அவன் சமஸ்கிருதத்துல கடவுளை புகழ்றான். நம்மளுடைய வேண்டுகோள்லாம் கடவுள்கிட்ட கொண்டு போய் பாப்பான் தான் சேர்க்கறது. நம்ம டைரக்டா கடவுள்கிட்ட நம்ம பேச முடியாது. நமக்கு என்ன வேணுமோ நம்ம பாப்பாங்கிட்ட சொல்லிட்டு அவன் சமஸ்கிருதத்தை போய் கடவுள்கிட்ட சொல்லுவான். தெய்வங்கள் மொழி சமஸ்கிருதம். அதனால சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லி சமஸ்கிருதத்தை பேசினா பிச்சை எடுக்கலாம். ஆனா தமிழ்ல பிச்சை எடுக்க முடியாது. அது ஒரு பெரிய மொழி, எந்த மொழிக்கு இல்லாத வரலாறு தமிழுக்கு உண்டு. சோ தமிழ் அவ்வளவு கேவலப்படுத்தினா அந்த பொம்பளை. அது எல்லாரும் வச்சு செஞ்சாங்க பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல எல்லாரும் வச்சு செஞ்சாங்க. தமிழ் பேசினா பிச்சை எடுக்க முடியாதுன்னு ஒரு தமிழை தாய்மொழியா கொண்ட ஒரு பாப்பாத்தி ஒரு கேள்வி அங்க பேசிச்சு. இப்போ இந்த டீலிமிட்டேஷன், இந்த தொகுதி மறுசீரமைப்பு கூட்டத்தை சென்னையில தளபதி வெற்றிகரமா நடத்திட்டாரு. நம்ம காலையில கூட நான் பேசினேன், இதே நம்ம Maichennai 360 யூடியூப்ல பேசினேன். ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்த்து ஆடிவிட்டான். அதனாலதான் அமித்ஷா வந்து மொழி பிரச்சனையை வச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சனை பண்றாரு, அரசியல் பண்றாரு. அந்த அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில அவர் பேசுறாரு ஆச்சுங்களா, டெல்லியில அவர் பேசினாரு, ஏதோ ஒரு பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு ஆல் இந்தியா லெவல்ல எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் லீடரா நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி இருக்கிறார். நேஷனல் பார்ட்டி லீடர்ஸ்க்கும் ஸ்டேட் பார்ட்டி லீடர்ஸ்க்கும் ரோல் மாடல் லீடர் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நம்ம தலைவர் தளபதி ஸ்டாலின் தான். ஒட்டுமொத்த இந்திய அரசியல் சிம்ம சொப்பனம் தலைவர் தளபதி ஸ்டாலின். ஒட்டுமொத்த இந்திய அரசியலே தலைவர் தளபதி சுத்தி தான் நடக்குது இன்னைக்கு. எப்படி ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞரை சுற்றி இந்திய அரசியல் இருந்ததோ, இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்திய அரசியல் நம் தலைவர் தளபதியை சுற்றி இருக்குது. எந்த பிரச்சனையா இருக்கட்டும், ஜிஎஸ்டியா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், அவன் நோட்டை மாத்தும் போது அதை கண்டிச்சது, அவன் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்த போது எல்லாத்தையும் எதிர்த்து இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு எல்லாத்துக்கும் தளபதி தான். அவனால ஒண்ணும் பண்ண முடியல. தமிழுக்கு இருக்கிற பெருமை, ஆங்கிலம் இப்போ வந்துச்சு, எல்லா மொழியும் இப்போ வந்துச்சு. தமிழுக்கு இன்னும் அது எங்கேயோ போகுது, லட்ச ஆண்டுகள்லாம் போகுது. திருவள்ளுவரெல்லாம் எப்போ, அதுக்கு முன்னால் அகத்தியர்லாம் எப்போ, அது எங்கேயோ கண்டே பிடிக்க முடியல, போயிட்டே இருக்கு. அந்த தமிழை வந்து இந்த bjp இருக்கிற சங்கி, நம்ம தமிழ்காரங்களே இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒன்றில் நம்ம இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க ஐயா, ஞாயிற்றுக்கிழமை என்ன சொல்றது, நேத்து நேத்து கூட்டம் நடந்துச்சுல்ல ஐடிசியில வந்துட்டு Telangana CM, Karnataka deputy CM, Kerala CM, Punjab CM, all India லெவல்ல எல்லாரும் கலந்துக்கினாங்க. கலந்துக்கின உடனே தமிழினத்தின் தலைவன் இன்னைக்கு தேசிய தலைவனாக இருக்கிறான். எனவே தமிழுக்கு என்ன இருக்குது பெருமைன்னு சொல்லி மகாராஷ்டிரால கவர்னரா இருக்கிற கோயம்புத்தூரை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன், அந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்துட்டு மும்பையில நடைபெற்ற ஒரு ஆட்கேவர் பற்றிய ஒரு நூல் வெளியீட்டு விழால மகாராஷ்டிரா கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன், நம்ம தமிழ்நாடுக்காரு, எம்பி இருந்தாரு, நம்ம தான் எம்பி ஆகணும் சிபி ராதாகிருஷ்ணன். அவன் எப்போ bjp காரன் ஜெயிச்சான், நம்ம கூட கூட்டணி சேர்ந்த தான் ஜெயிச்சான். இந்த எச்ச அந்த நாய் வண்டி ராஜா எல்லாம் கூட எம்எல்ஏ ஆனது எப்போ நம்ம கூட கூட்டணி சேர்ந்த, அதோட எதுவும் கிடையாது. அந்த புத்தக வெளியீட்டாளர், அந்த நூல் வெளியீட்டாளர் பேசும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் சங்கி, அவங்களால அதுல நான் திட்டது கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க கேளுங்க. என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. இங்க வந்து இங்கிலீஷ்காரன் ஆட்சி பண்ணான்ல, அந்த இங்கிலீஷ்காரனாலதான் தமிழ்நாடு என்ற ஒரு நாடே உருவாச்சான். இது சொல்றது யாருன்னு கேட்டா சிபி ராதாகிருஷ்ணன் சொல்றாங்க. தமிழ்நாடு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது, எந்த தமிழனும் தமிழ்நாட்டை உருவாக்கவில்லை. சமண மதம் தோன்றிய போது 3ல் 2 பங்கு தமிழர்கள் அதை பின்பற்றினார்கள் என்று 40,000 தமிழ் சமணர்கள் மட்டும் எஞ்சியுள்ளார்கள். இது சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரா காரணம், குஜராத் காரணம், யூபி காரணம், எம்பி காரணம், வெஸ்ட் பெங்காலோ, பீகாரோ, காஷ்மீர் காரணம், ஹரியானா காரணம், ஒரிசா காரணம், ஜார்க்கண்ட் காரணம், உத்தரகாண்ட் காரணம் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுக்காரன் சொல்றாங்க. இவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுத்து பேசுறேன்னா அடுத்து bjp ஆட்சிக்கு வந்து அவனை அரெஸ்ட் பண்ணுவான்றாங்க. அது இந்த உலக அழிஞ்சாலும் நீ எங்க வர்றது? பார்த்தா நீ ஜெயிக்கிறதே கஷ்டம், நீ எங்க ஆட்சிக்கு வர்றது? அவன் சொல்றான் என்ன, நான் இப்படிதான் தொடர்ந்து பேசுறேன்ல. நாங்க இப்போ இதுக்கு என்னங்க சொல்றது? ஒரு இதை சொல்றது யாருன்னு கேட்டா ஒரு தமிழ்நாட்டுக்காரர் சொல்றாரு. ஒரு தமிழ்நாட்டுக்காரர் சொல்றாரு, தமிழ்நாடு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது, எந்த தமிழனும் தமிழ்நாட்டை உருவாக்கவில்லை. இது சொல்றது சிபி ராதாகிருஷ்ணன், மகாராஷ்டிரானுடைய கவர்னர். அந்த பொம்பளை என்னடான்னு கேட்டா, அந்த ஊர்கா வியாபாரி, அந்த ஆயா, அந்த பாப்பாத்தி, அந்த நிர்மலா சீதாராமன் தமிழ் படிச்சா பிச்சைக்கூட எடுக்க முடியாதுன்னு அந்த பொம்பளை பேசுச்சு இல்ல. இந்த ஆள் என்ன சொல்றாரு பாருங்க, தமிழ்நாடு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. இந்து மதம் என்கின்ற அந்த மதத்தை உருவாக்குறது யாருன்னு கேட்டா ஆங்கிலேயர்கள். இதுதான் எல்லாரும் சொல்றது. அவன் 200 வருஷத்துக்கு மேல நம்மளை ஆட்சி பண்ணான். ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டை உருவாக்கினா. நான் ஒண்ணு சொல்றேன் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு, எல்லா சங்கி பசங்களும் சொல்றேன், இந்தியா முழுக்கும் நவாப் ஆட்சி பண்ணான். ஆனா தமிழ்நாட்டுல ஒருத்தன் வந்து ஆட்சி பிடிக்க முடியல. நம்ம தமிழ் மன்னர்கள், சேரன், சோழன், பாண்டியன் போன்ற மன்னர்கள் இங்க அவ்வளவு பவரா இருந்தாங்க. வெளிநாடுகளெல்லாம் போய் ஆட்சி பண்ணிடுறாங்க சேரன், சோழ, பாண்டியர்கள் எல்லாம். இங்க எந்த நவாபும் வந்து இங்க ஆட்சி நடத்துறீங்க? ஆற்காடு நவாபுன்னு ஒருத்தர் இருந்தார், ஆனா அவர் இங்க ஆட்சி நடத்தல. எந்த நவாபும் தமிழ்நாட்டுல எந்த நவாபும் ஆட்சி நடத்தல. யார் ஆட்சி நடத்துறாங்க?
ஆங்கிலேயர் கூட பிரிச்சு கிடந்தான் தமிழ்நாட்டை, போர்ச்சுகீஸ் பிரிட்டிஷர்ஸ் பிரிச்சு கிடந்தான். அவங்க கூட முழுமையா இங்க வந்து ஆட்சி நடத்தல. தமிழ்நாடு என்றால் ஒரு தனித்தன்மை, ஒரு தனித்தன்மை. தமிழ்நாடு என்றால் தமிழ் இங்கிலீஷ்காரனே தமிழ்நா எல்லா ஆல் இந்தியா லெவல்ல எல்லா மன்னர்களையும் தூக்குல போட்டான், எல்லாரும் அடிமையாக்கணும், எல்லாரையும் வரி கட்டினான். ஆனா அவனால கிட்ட வந்து நெருங்க முடியாத மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மன்னர்கிட்ட அவனால் நெருங்க முடியல கடைசி வரைக்கும். வீரபாண்டி கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், இப்ப நான் எவ்வளவு பேரை சொல்லுவேன், அவன் யார்கிட்டையும் நெருங்க முடியல. சோ தமிழ்நாடு என்பது எத்தனையோ ஆயிரம் இல்லையா லட்ச ஆண்டுன்னு சொல்லலாம். இங்கிலீஷ்காரன் தமிழ்நாடை உருவாக்கணும். இது சொல்றது ஒரு தமிழ்காரன், ஒரு சிபி ராதாகிருஷ்ணன் சொல்றான் அப்படின்ட்டு. உங்களெல்லாம் நான் திட்டமா அண்ணாமலை திட்டுற, அந்த பொறுக்கி போய் அண்ணாமலை திட்டுற மாதிரி என்னையா பேசுறீங்க? என்னதான் நீங்க bjp யில நீங்க சொம்படிச்சாலும் கூஜா தூக்கியா இருந்தாலும் உன்னை bjp கவர்னர் ஆக்கினாலும் நீ பிறந்த தமிழ்நாடை காட்டி கொடுக்குறிய. Who is the black ஷிப்னு கேட்டா Nirmala Sitharaman. That Sanghi grandmother is black sheep. The CP Radhakrishnan is black sheep. These both are Sanghis. So in our Tamil mud, who is the black sheep means Tamil Sanghis are the black sheep. Tamil Sanghis are black sheep in our Tamil Nadu. நம்ம இனத்தினுடைய கருப்பாடு யாருன்னு கேட்டா தமிழ் பிராமணர்கள். இந்த பாப்பாத்தி, இந்த கெழுவி, ஊர்கா வியாபாரி நிர்மலா சீதாராமன், இதை இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் இது வந்து தமிழ்நாடு வந்து இங்கிலீஷ்காரன் தான் உருவாக்கணும்னா ஏன் தமிழ்நாடு இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க? ஏன் கேவலப்படுத்துறீங்கன்னு கேட்டா இங்க ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இங்க உங்க கட்சி இங்க ஜெயிக்காது. உங்க கட்சி ஆட்சிக்கு வரது இருக்கட்டும், ஏதோ திமுகவோட கூட்டணி சேர்ந்து எம்பி எம்எல்ஏ வந்த, இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து ஒரு 4 எம்எல்ஏ வந்திருக்கு. நீ உன் தலைமையில கூட்டணி அமைச்ச பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உன்னால டெபாசிட்டே வாங்க. இதுதான் உன் நிலைமை தமிழ்நாட்டுல. சோ உன்னை தமிழ்நாடு மக்கள் சங்கிகள் பாஜகவை புறக்கணிக்கிறது என்கின்ற காரணத்தால் என் தமிழ் இனத்தை, என் தமிழ் மண்ணை, என் தமிழ் வரலாற்றை, என் தமிழ் கலாச்சாரத்தை நீ தமிழனை வைத்து, ஒரு ஆரிய தமிழனை வைத்து, ஒரு ஆரிய தமிழ் பாப்பாத்தியை வைத்து எங்கள் தமிழை நீ வந்து கொச்சைப்படுத்துவியா? இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் யோசிக்கணும். இங்கிலீஷ் நிறைய வரலாறு, இங்கிலீஷ் is master most. இப்படி இருமொழி கொள்கையில தமிழ் அண்ட் இங்கிலீஷ். நான் இந்த சோசியல் மீடியால சண்டை நடக்கும், நான் ஒரு 5 மொழி பேசுவேன். என் தாய்மொழி உலகத்தில் சிறந்த மொழி என் தாய்மொழி தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, பெங்களூர்ல ஆட்டோ ஓட்டணும்னு பேசுவோம். நான் இந்த நிறைய பேர் நார்த் இந்தியன்ஸ் என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அதுல ஒருத்தன் கேட்கறான், இன்னைக்கு இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருத்தன் கேட்கறான், அந்த சிபி ராதாகிருஷ்ணன் நிர்மலா சீதாராமன் ஸ்டேட்மெண்ட்டை எனக்கு கமெண்டா போட்டு அவன் என்ன கேட்கறான், ஆப்கோ துஷ்மன் தோ ஹம் நை, हिंदी वाला आपको दुश्मन नहीं, मराठी वाला आपको दुश्मन नहीं, गुजराती वाला आपको दुश्मन नहीं, बंगाली वाला आपको दुश्मन नहीं, राजस्थानी आपको दुश्मन नहीं, बिहारी आपको दुश्मन नहीं, आपको दुश्मन तो कौन? आपका दुश्मन तो तुम्हारा रिश्तेदार, तुम्हारा तमिल वाला तुमको दुश्मन है। तो जाकर उसका पास बात करो। कौन? वो औरत है ना, वो बुड्ढी, वो बुड्ढी है ना, वो बुड्ढी, आप तमिलनाडु का बुड्ढी, वो दिल्ली में अभी फाइनेंस मिनिस्टर, वो बुड्ढी है ना, वो बुड्ढी निर्मला सीतारामन, वो तो आपका तमिल का दुश्मन है। वो कोयम्बतूर वाला सीपी राधाकृष्णन महाराष्ट्र में गवर्नर, वो तो आपका दुश्मन है। आपका तमिल वाला कौन कौन bjp है ना, bjp में पंडित, आपका bjp तमिलनाडु में कौन कौन bjp में, कौन कौन दिल्ली में है, तुम्हारा तमिल वाला आपको दुश्मन है। तू तो उसका जवाब को तू प्रश्न दे, उसका पास तू बात करो, उसका पास तू झगड़ा करो। क्यों हमारा पास आ रहा है? हम क्या करा हिंदी करा கமெண்ட்ல கேக்குறான், டேய் நான் இல்லடா உனக்கு விரோதி, உனக்கு விரோதி உன் கூடவே இருக்கிறான்டா. அந்த பொம்பளை நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்ல தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க முடியாதுன்னு அந்த கேள்வி பேசுது. என்னடா பண்ண நீ? எங்கிட்ட சண்டைக்கு வர? சிபி ராதாகிருஷ்ணன் தமிழ்நாடுன்ற ஒரு நாடை உருவாக்குனதே இங்கிலீஷ்காரன் தான். எந்த தமிழ்காரனும் தமிழ்நாடை உருவாக்கலன்னு அந்தால பேசுறான். இதுக்கெல்லாம் பதில் சொல்றப்பறம் எங்கடா வாடான்னு கேக்குறான் ஹிந்திக்காரன். அவன் பேசுறது கரெக்டு தானே? அவன் பேசுறது கரெக்டு தானே? தமிழ்நாட்டை இங்கிலீஷ்காரன் உருவாக்குறான்னு இந்த ஆள் பேசுறாரு சிபி ராதாகிருஷ்ணனா. இதை நம்ம என்னங்க பண்றது? இங்கிலீஷ்காரன் உருவாக்குறானா தமிழ்நாட்டை? ஏடா இங்கிலீஷ்காரன் வந்து 200 வருஷமா ஆட்சி பண்ணான், அதுக்கு முன்னால எங்கேயோ போகுதுடா வரலாறு. சேர சோழன் பாண்டியன் எப்பட ஆட்சி பண்ணா? மருது சகோதரர்கள் யாருடா? யார் அவங்க எல்லாம்? எவ்வளவு வரலாறு. ஒண்டித்தேவன் யாருடா? எப்படியோ எவ்வளவு சொல்லிட்டு போலாம். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நம்ம மன்னர்கள் இங்க ஆட்சி பண்ணி பக்கத்து மாநிலத்துல ஆட்சி பண்ணியிருக்கான், வெளிநாடுகள்ல போய் ஆட்சி பண்ணியிருக்கான்டா. வணிகத்துக்கு போய் அங்க போய் ஆட்சி பண்ணியிருக்கான் சேரன் சோழன் பாண்டிய. நவாபு எழுதி கொடுத்துட்டான் இங்கிலீஷ்காரங்கிட்ட, நான் உனக்கு எழுதி கொடுத்துட்டேன், நான் ஆட்சி பண்றதெல்லாம் உனக்கு எழுதி கொடுத்துட்டேன், நீ போய் ஆட்சி பண்ணிக்கோ. அந்த நவாப் எழுதி கொடுத்த பத்திரத்தை வச்சுதான் இந்தியா பூரா வந்தான் இங்கிலீஷ்காரன். நவாப் எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டாரு, நவாப் எங்களுக்கு கொடுத்து. அதான் கேட்டார் வீரபாண்டிய கட்டபொம்மன், என் நாட்டை பட்டா போட்டு கொடுப்பதற்கு அந்த நவாப் யார்? அவன் யாரா என் நாட்டை உனக்கு கொடுக்கறதுக்கு? நவாப் இங்க ஆட்சி பண்றானா தமிழ்நாட்டுல? அவன் யார் என் நாட்டை உனக்கு பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு? அதனாலதான் எல்லாருமே இந்திய நாட்டு விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய வரலாறு எந்த மாநிலத்துக்கு உண்டு என்று கேட்டால் தமிழ்நாட்டுக்குத்தான் வரலாறு, அதிகமான வரலாறு. ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய வரலாறு தமிழ்நாட்டுக்கு உண்டு. இங்க எவனுமே வந்து நம்மளை அடிமைப்படுத்த முடியல. சத்தான் வீரமரணம் அடைஞ்சான், இங்கிலீஷ்கார கொன்னான், ஆஷ் துறையை சுட்டுக் கொன்றான் வாஞ்சிநாதன். இப்படி எவ்வளவு சொல்லலாம். இது தமிழ்நாடு. இங்கிலீஷ்காரன் வந்து தமிழ்நாட்டை உருவாக்கணான்னு ஒரு தமிழன் சிபி ராதாகிருஷ்ணன் பேசும்போது இதை பார்த்து நான் அண்ணாமலை நீ என்னடா பண்ற டே படுஸ், அவன் பேசுறான் பாரு அந்த சிபி ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடை இங்கிலீஷ்காரன் உருவாக்கணும், அதை நீ பேச பார்க்கலாம். ஐபிஎஸ் படிச்ச புடுங்கி இல்லை நீ பேச அத்தை. ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மொழி உணர்வு இல்லை உங்களுக்கு. bjp காரங்க தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மொழி உணர்வு இல்லை, ஒரு தமிழ்நாடு என்கின்ற அந்த ஒரு உணர்வு இல்லை.
நீ தான் இந்திய தூக்கி பூசினாரு. அந்த பொம்பளை குமரியானனுடைய பொண்ணு, பேரு தமிழிசை, ஆனா அது இந்திய இசையா மாறிடுச்சு. இந்தி பிரச்சார சபா நடத்துப்போ, அது இந்தி இசையா மாறிடுச்சு. அவன் அந்த பீகார்காரன் எச் ராஜா வந்து இங்க காரைக்குடியில உட்காந்துக்கின்னு ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க, அரசாங்க பள்ளியில படிக்கிற பசங்களை, சின்ன சின்ன பசங்களை கூட்டின்னு வந்து எல்லாரும் ஹிந்தி படிங்க, ஹிந்தி தெரியுமா, எல்லாம் ஹிந்தி படிக்கணும், எல்லாம் ஹிந்தி படிக்கும் அப்படின்னு அந்த பசங்கள்ட்ட பேசுறான். அதனால அது எப்படி அந்த ஸ்கூல் நிர்வாகம் அனுமதிக்குது? சோ bjp காரன் தமிழ் இனத்திற்கு துரோகியாக, நம் தமிழ் இனத்திற்கு பாஜக காரன் கருப்பாடா இருக்கிறான். இதை திமுக எதிர்க்குது. நம்ம வரலாறு கொச்சைப்படுத்துறாங்க. தமிழ்நாடு ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது, எந்த தமிழனும் தமிழ்நாட்டை உருவாக்கவில்லைன்னு ஒரு தமிழ்நாட்டுல பிறந்த அந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்தாலும் பேசுறாருன்னா அப்ப யாருங்க அசிங்கப்பட்டது? இது ஏதோ ஒரு கர்நாடகாக்காரனோ, கேரளாக்காரனோ, ஆந்திராக்காரனோ, மகாராஷ்டிராக்காரனோ, உத்தரப்பிரதேசக்காரனோ, மத்திய பிரதேசக்காரனோ, குஜராத்துக்காரனோ, பீகாரிக்காரனோ, ராஜஸ்தான்காரனோ, எவனோ ஒருத்தன் சொன்னானா கூட பரவாயில்லை, அவன் நம்ம பெருமையை பாடுறான். மோடி எங்க போனாலும் தமிழ் தான் பேசுறாரு, அதிகமா தமிழ் தான் பேசுறாரு, தமிழ் தான் பேசுறார், தமிழ் தான் பேசுறார். அவர் தமிழ்நாடு மக்களை ஏமாத்துறதுக்கு தமிழ் பேசுறாரு. அவர் பேசுற தமிழ் கேட்கும் போது நமக்கு எல்லாம் தமிழே மறந்து போச்சு. சரி, ஏதோ ஊரியா மாதிரி ஏதோ ஒண்ணு தமிழ் பேசுறாரு, நீங்க தமிழை காட்டி கொடுக்குறீங்களே, இதை விட நீங்க எல்லாம் கூட்டி கொடுத்து பிழைக்கலாம். தமிழை காட்டி கொடுத்து தமிழை கொச்சைப்படுத்துற யாரா இருக்கட்டும், அது அந்த ஆயா ஊறுகாய் வியாபாரி பாப்பாத்தி நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், சிபி ராதாகிருஷ்ணா இருக்கட்டும், பார்த்தா அண்ணாமலை ஆகட்டும், அவன் எச்ச பையன் நாய் வண்டி ராஜாவா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், எவளா இருக்கட்டும், தமிழை காட்டி கொடுத்து தமிழை அசிங்கப்படுத்த விட நீங்க எல்லாம் கூட்டி கொடுத்து பழைக்கணும். ஒரு மொழி பற்று, ஒரு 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 நாட்டுல பிறந்தா தேசப்பற்று இருக்கணையா, அவன் தான் அந்த நாட்டினுடைய குடிமகன். ஒரு மொழி பற்று இருக்கணையா. நாம் பெற்ற தாய் எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அந்த மாதிரி நம் தாய்மொழியை மதிக்கணும். ஒரு மொழியை அழிச்சுட்டா அந்த இனமே அழிச்சிடலாம் ஐயா. அந்த வேலை தான் bjp காரன் பாக்குறான். இந்தியை கொண்டு வந்து தமிழ் இனத்தை அழிக்கணும், தமிழ் அழிக்கணும்னு அவன் முயற்சி பண்றான். அதுக்கு கூஜா தூக்குறீங்களடா புறம்போக்கு பசங்களா, புறம்போக்கு பசங்களா, அதுக்கு கூஜா தூக்குறீங்களடா. நீ எந்த கட்சினா இந்து போடா, மக்கள் ஓட்டு போட்டா பாடா, அது இந்த ஜென்மத்து நடக்காது. ஆனா ஏன்டா நம்ம மொழியை கொச்சப்படுத்துறீங்க? ஏன்டா நம்ம தமிழ்நாடை கொச்சைப்படுத்துறீங்க? ஏன்டா தமிழ்நாடு வரலாறை கொச்சைப்படுத்துறீங்க? டேய், தமிழ் கல்வெட்டு ஆப்பிரிக்கால கிடைக்குதுடா, அமெரிக்கால காட்டுல கிடைக்குதுடா, அமேசான் காட்டுல கிடைக்குதுடா, உங்களுக்கு தெரியாதா? கீழடி எடுத்துக்கடா, 2500 வருஷம்ன்றான் கீழடி, 2500 வருஷம்ன்றான். நம்ம தமிழ்காரன் வாழ்ந்த ஊரே உள்ள போயிட்டு இருக்குது. 2500 வருஷம் முன்னால இங்கிலீஷ்காரன் வந்தானா? நீ கீழடி எடுத்துக்க, வேற எங்கேயும் வேணாம்.
தமிழ்நாடு வரலாறு குறித்து ரொம்ப ரொம்ப அழகா பேசினார் சட்டமன்றத்துல நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள். கீழடி எடுத்துக்கோ, 2500 வருஷம்ன்றான். அதுவே வள்ளுவர் எத்தனை வருஷம்டா, அது கணக்கே இல்லை. We are not having. அது எப்போ அந்த அந்த திருக்குறள் நமக்கு கிடைச்சிச்சு, எத்தனை வருஷம் எப்போன்னு தெரியல. அது 1000 ஆண்டான் லட்சம் ஆண்டான். அப்ப அதுக்கு முன்னால் இங்கிலீஷ்காரன் வந்தானா? அகத்தியன் தமிழன், அவர் வாழ்ந்த மண். அப்ப அதுக்கு முன்னால இங்கிலீஷ்காரன் வந்தானா? இங்கிலீஷ் என்ற மொழியே இல்லை, அமெரிக்கான்ற நாடே இல்லை, லண்டன் என்ற நாடே கிடையாதுடா. அப்ப அதெல்லாம் காடுடா. அப்போ இந்த உலகத்திலேயே மூத்த மொழி நம்ம மொழிடா, மூத்த இனம் நம்ம தமிழ் இனம்டா. உலகத்திலே முதல் முதல் நாகரிகமான கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம். இதெல்லாம் நீங்களாம் படிக்கல. நான்லாம் 10th கூட நான்லாம் ஒரு 10th அவ்வளவுதான். பெங்களூர்ல ஒரு 10th படிச்சேன் அவ்வளவுதான். அது கூட எக்ஸாம் எழுதல வந்துட்டேன் தமிழ்நாட்டு, அவ்வளவுதான் நம்ம குவாலிஃபிகேஷன். எனக்கு தெரிஞ்சது கூட இந்த சிபி ராதாகிருஷ்ணன் தெரியல, அந்த ஊர்கா வியாபாரி அந்த மாமி அந்த ஆயா நிர்மலா சீதாராமன் தெரியல, இந்த புறம்போக்கு பையன் இந்த கண்டவனுக்கு போந்த இந்த பொறுக்கி பிராடு அண்ணாமலை IPS படிச்ச உடுக்கு தெரியல, அவன் கூட நாய் வண்டி எச்ஆர் ராஜா அவன் பீகார்காரன் அப்படிதான் பேசுவான். இந்த bjp காரங்கெல்லாம் சேர்ந்துன்னு தமிழ்நாட்டுல நம்ம தமிழ் மொழியை, நம் தமிழ் மண்ணை, நம் தமிழ் கலாச்சாரத்தை, நம் தமிழ் இனத்தை, நம் திராவிட கலாச்சாரத்தை, நம் திராவிட இனத்தை கொச்சப்படுத்தி அரசியல் பண்றான். இங்க தாமரை மலருமா என் மயூர் மலருமா? இதெல்லாம் யார் யோசிக்கணும்னு கேட்டா இளைஞர்கள். இளைஞர்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கிற இளைஞர்கள், இன்னைக்கு 10th படிக்கிற பையன்லாம் ஷார்ப்பா இருப்பான். 10th படிக்கிற பையன், எங்க வீட்டுல 5ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கெல்லாம் செல்போன் கையும் தாங்கிறாங்க. ஃபேஸ்புக்லாம் கொண்டு ட்விட்டரு, டெலிகிராமு, ட்விட்டர்னு வாட்ஸ்அப்னு அவங்க போறாங்க. அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பசங்க நீங்க யோசிக்கணும். பிஜே பண்ற கட்சி ஒண்ணு, நம்ம தமிழ். நீ என்னன்னா அரசியல் பண்ற, நீ எங்களை திமுக திட்டுற, முதலமைச்சர் திட்டுற, ரைட் ஓகே. இந்த நாட்டு நாளைக்கு ஆட்சிக்கு வரப்போறோம், நாளைக்கு முதலமைச்சர் ஆனா உதயநிதி ஸ்டாலின் திட்டுற, இதெல்லாம் அரசியல். ஆனா நீ அடிமடியில கை வைக்கிற மாதிரி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷன் கடிக்கிற மாதிரி நம்ம மொழியை அசிங்கப்படுத்துறான், நம்ம தமிழ்நாடு அசிங்கப்படுத்துறான்னா இதை பார்த்து சும்மா இருக்க முடியுமா? இந்த bjp காரன் வேலை பார்க்கறான். எனவே இந்த இளைஞர்கள் தான் இதுக்கு முடிவு எடுக்கணும். எவனா bjp காரன் தெருவுல வந்து எவனா இந்த மாதிரி தமிழை பத்தி பேசணும்னா செருப்பை கைட்டு நடிங்க, செருப்பை கைட்டு நடிங்க. உங்களுக்கு கோபம் வருதுடா உங்களுக்கு, போடா எல்லாரும் போங்கடா, வட மாநிலத்துக்கு போங்கடா, போ உங்க மோடியினுடைய குஜராத்துக்கு போ, இல்லைன்னா மகாராஷ்டிராக்கு போ, இல்ல அந்த சாமியார் பையன் ஒருத்தங்கிறானே உத்தரப்பிரதேசல அவங்ககிட்ட போ. எல்லாமே நமக்கு எதிர்ப்பாக இருக்கிறான். தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வந்து நம்ம 8 தொகுதி நம்மளுக்கு திருட போறோம், குறைக்க போறோம். அது ஒரு தலைவன் தளபதின்னு அந்த ஒரு தமிழினத்தின் தலைவன் போராடிட்டு இருக்காரு. தமிழ்நாடுக்கு மட்டுமா அவர் போராடுறாரு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே போராடுறாரு. இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாரு. அவரெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறது நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கோம். உதயநிதி ஸ்டாலின் ஒரு நல்ல தலைவன் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு.
பெரியாரா அரசியல் பண்றாரு. இந்த மண்ணில் bjp வரலாமா? அவன் சொல்றான் தொகுதி மறுசீரமைப்புலாம் கிடையாது. அவன் அண்ணாமலை பொறி பையன் சொல்றான் எந்த தொகுதி குறையாது, திமுக அரசியல் பண்ணுது. அப்படி சொல்லி தொகுதி அந்த வர இப்ப கொண்டு வந்து மக்கள் தொகை கொண்டு 8 தொகுதி குறைச்சு போடுவான். இப்போ இவன் இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கையில நாங்க ஹிந்தி இல்லை, நீங்க இஷ்டப்பட்ட மொழி, நாங்க ஹிந்தி கட்டாயப்படுத்த மாட்டோம்னு சொல்றான். இல்ல அவன் ராஜா என்ன பண்ணான்? எச் ராஜா, அந்த நாய் வண்டி ராஜா, ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு சின்ன பசங்களை ஹிந்தி படின்னு சொன்னான்ல. இப்ப RSS காரன் தீர்மானம் போட்டான் ஹிந்தி படிச்சா உடனே. இது எத்தனை பேருக்கு தெரியும்? RSS காரன் தீர்மானம் போட்டாங்க. இன்னைக்கு காலைல தீர்மானம், அதான் நேற்று தீர்மானம் போட்டான். நான் ஞாயிற்றுக்கிழமை பேசுறேன், இது திங்கக்கிழமை வரும். தீர்மானம் போட்டான் RSS. RSS என்ன சொல்றானோ அதை bjp கேட்டான். RSS என்ன mother party, Bharatiya Janata is a bonded labour for RSS. BJP should obey the RSS words. Prime Minister and central ministers, BJP MP, MLAs, all are the bonded laborers for RSS. All the BJP leaders, BJP CM, BJP PM, BJP ministers, BJP MP, BJP MLA, they should obey the RSS commanding. RSS is a commander, RSS is an owner. This BJP, these persons all are the laborers. இப்ப அவன் ஹிந்தி படிச்சாகணும். सब तो ये भारत देश में हिंदी पढ़ना, हिंदी सीखना, हिंदी लिखना, सब तो इस भारत देश में हिंदी पढ़ना है। सभी पाठशाल में हिंदी सब पढ़ना है சொல்லிட்டான். எல்லாரும் எல்லா ஸ்கூல்ல எல்லா காலேஜிலும் ஹிந்தி படிச்சவன் எல்லாரும் ஹிந்தி படிக்கணும், எழுதணும், பேசணும்னு RSS காரர் சொல்லிட்டான். அந்த வேலை தான் bjp காரர் பார்ப்பான். தமிழ்நாடுல அவன் பப்பு வேகா. எனவே நம்ம தமிழினத்தை காட்டி கொடுக்குறான் பாரு சார். ஒரு மாநிலத்துல இங்கிருந்து போய் மகாராஷ்டிரால கவர்னரா இருக்கிற அந்த cp Radhakrishnan Tamil Nadu ஆங்கிலேயர்கள் தான் உருவாக்கினா. 200 வருஷத்துக்கு முன்னால வந்தா இப்ப தமிழ்நாடு 200 வருஷம் வரலாறு தானடா இருக்குது. எந்த தமிழும் உருவாக்கலன்றான். அந்த பாப்பாத்தி தமிழ் படிச்சா பிச்சை எடுக்கணும்னு பேசுது. சோ இதெல்லாம் யாரு? bjp காரன். நம்ம தமிழோட அசிங்கப்படுத்துறான். இதை நான் இது யாருக்கு இது சொல்றேன் இந்த பதிவுலன்னா, மாணவர் சமுதாயம், இளைய தலைமுறை, நீங்க தான் விழிச்சுக்கணும். நம்ம இனத்தை, நம்ம மொழியை, இன்றைய இளைஞர்கள் நாளைய மன்னர்கள். இன்னைக்கு இருக்கிற நீங்க தான் நாளைக்கு PM, CM, MP, MLA, chairman, councillor, panchayat president நீங்க தான். bjp வளர்றது ஆபத்தானது, நம்ம இனத்திற்கு ஆபத்தானது. அதுல இந்த அண்ணாமலை பொறுக்கி பையன் புரோக்கர் வேலை பார்க்கறான். எனவே இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.